ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
காளகஸ்தியில் மகான் முகாமிட்டிருந்த போது மகானின் முன்னிலையில் நடந்த சதஸ் ஒன்றில் கலந்து கொள்ளச் சென்றார் கணபாடிகள். மகானை தரிசித்த கணபாடிகள் மடத்தினுள்ளே வலம் வந்து கொண்டிருந்தார். ஆங்காங்கே எரியும் எண்ணெய் விளக்குகளின் மங்கலான வெளிச்சம். திடீரென கைதட்டும் ஓசை கேட்டது. சத்தம் வந்த திசை பக்கம் கணபாடிகள் திரும்பி பார்த்தார். மையிருட்டில் அவர் கண்களுக்கு ஒன்றும் புலப்படவில்லை. ஆனால் அவர் தன் நடையை தொடர்ந்தார். மீண்டும் கைத்தட்டல் ஓசை. சத்தம் வந்த பக்கம் கணபாடிகள் நடந்து போனபோது அங்கே மகான் ஒரு தூணின் மறைவில் அமர்ந்திருந்தார். இங்கே வா என்று கணபாடிகளை அழைத்தார். அதன் பிறகு அவர்கள் இருவரும் நடந்த சம்பாஷணை. மகான்: சிலருக்கு உடம்பில் சில இடங்களில் அடித்தால் கிள்ளினால் சொரணை இருக்காது, மரத்து போயிருக்கும். அதை நீ கேள்விப்பட்டிருக்கிறாயா? கணபாடிகள்: கேள்விப்பட்டிருக்கேன். பெரியவா சொன்னது வாஸ்தவம்தான். மகான்: சில பேருக்கு சில சமயம் நாக்கு ருசிக்காது. சிலர் பிறவியிலேயே நாளடைவிலோ கேட்கும் சக்தியை இழந்திருப்பார்கள். கணபாடிகள்: கேள்விப்பட்டிருக்கிறேன். மகான்: சிலருக்கு ஜலதோஷம் பிடித்தால் மூக்கு நுகராது, பிறகு சரியாகும். கணபாடிகள்: ஆமாம், கவனித்திருக்கிறேன். மகான்: என்னை நீ அடிக்கடி கவனித்திருந்தா ஒரு விஷயம் உனக்கு நன்னா புரிஞ்சிருக்கும். என்னை பார்க்க வருபவர்கள் எனக்கு விதவிதமான மாலைகள் அணிவிக்கிறார்கள். அந்த மாலைகளில் இருந்து வாசனையுள்ள சில புஷ்பங்களை எடுத்து நான் நுகர்வதை பார்த்திருக்கிறாயோ? கணபாடிகள்: ஆமாம், அப்படி பார்த்திருக்கிறேன். மகான்: ஆனால் எனக்கு எந்த வாசனையும் தெரியாது என்பதுதான் நிஜம். சுமார் நாற்பது வருஷமா இதே நிலைதான் நீடிக்கிறது. சரி, துர்நாற்றமாவது தெரிகிறதா என்றால் அதுவும் இல்லை. அதையும் ஒரு மாதிரி பரீட்சித்து பார்த்துவிட்டேன். மூக்கை பொத்திக் கொள்ளும்படியான எந்த ஒரு சூழலும் இதுவரை எனக்கு ஏற்பட்டதில்லை. எனக்கு இப்படி என்றால் என்னை தரிசிக்க வருபவர்கள் நிலை வேறு மாதிரி இருக்கிறது. என் அருகே வருபவர்கள் மூக்கை கையாலும் துணியாலும் பொத்திக்கொண்டு திணறுவார்களை பார்த்திருக்கிறாயோ? அதாவது எனக்கு எந்த துர்நாற்றமும் தெரியாது, வாசனையும் தெரியாது. நான் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன். இப்படி மகா சுவாமிகள் வெளிப்படையாக சொன்னதை கேட்ட கணபாடிகள் பிரமித்து நின்றார். சகல யோகங்களையும் தன்னுள் அடக்கி பெரும் தெய்வம் உலகுக்கு அப்பாற்பட்டவராக எளிமையாக தன்னை காட்டிக்கொண்டு உலகுக்கு அனுக்கிரகம் செய்து கொண்டிருக்கும் கருணையை சொல்லி சொல்லி மனம் கசிந்திருக்கிறார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.